திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கண் குஞ்சரக் கன்று நன்னில் கலைஞானம் கற்கும் சரக்கு அன்று காண். தில்லை திருமன்றிலும் இந்த திருச்சபையிலும் திருக்கூத்திடுகின்ற திரு நடவரச பெருமானின் திருவடிகளை மனம் மொழி மெய்யால் போற்றி அடியேன் உங்களோடு ஒரு சில செய்திகளை முழுநீறு பூசிய முனிவர் புராணம் என்ற தலைப்பிலே உங்களோடு ஒரு சில செய்திகளை அடியேனுக்கு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லறத்தில் இருந்து எம்பெருமானை வழிபட்ட தனி அடியார்கள் அறுபத்தி மூணு பேர், தொகையடியார்கள் ஒன்பது பேர். தொகையடியார்களுடைய சிந்தனையில் அந்த ஒன்பது பேர் யாருன்னு கேட்டால், தில்லைவாழ் அந்தணர்கள், பொய்யடிமை இல்லாத புலவர் ரெண்டாச்சா, பத்தராய் பணிவார், பரமனையே பாடுவார், சித்தத்தை சிவன்பாலை வைத்தார், திருவாரூர் பிறந்தார், முப்போதும் திருமேனி தீண்டுவார், முழு நீறு பூசிய முனிவர், முழுநீறு பூசிய முனிவர் அப்பாலும் அடிச்சார்ந்தார். முழுநீறு பூசிய முனிவர் புராணத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆதாரமாய் அனைத்தும் ஆகி நின்ற அங்கணன் எம்பெருமான் நீரணிந்த வேணி காதார் வெண் திருக்குழையான் அருளி செய்த கற்பம் அணுகற்பம் உபகற்பம் தானும் ஆகாது என்று அங்குரைத்த அகற்பம் நீக்கி ஆம் என்று முன்மொழிந்த மூன்று பேதம் மோகாதி குற்றங்கள் அறுக்கும் நீற்றை மொழிவது நம் இருவினைகள் கழிவதாக அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாரு? ஆதாரமாய் அனைத்தும் ஆகி நின்ற அங்கணன். எல்லாத்துக்கும் ஆதாரம் அவன்தான், எல்லாவற்றுக்கும். அதனால தான் ஆதாரமாய் அனைத்தும் ஆகி நின்ற சிவபெருமான் அங்கணன் எம்பெருமான் நீரணிந்த வேணி. நீர் என்னது அணிஞ்சிருக்காரு? வேணினா சடை, கங்கையே சடையில் அணிந்திருக்கிற அந்த சிவபெருமான் காது ஆர் வெண் திருக்குழையான். ஒரு காதில் தோடு போட்டிருக்கான். பாதி ஐம்பது பர்சன்ட் கொடுத்தாச்சு. இப்போ முப்பத்தி மூணுக்கு வந்துட்டுருக்கான். நம்ம இவன் முப்பத்தி மூணு, அங்கே அவன் முப்பத்தி மூணு, அவர் ஐம்பது கொடுத்தார். பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்தார். நம்ம முதல் முதல்ல கொடுத்தவர் அவர் தான். காதில் ஒரு காதில் தோடு, இன்னொரு காதில் குழை. குழைங்கிறது ஆண்களுக்கான அணிகள். காதார் வெண் திருக்குழையான் அருளி செய்த, அவர் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு? கற்பம், அணுகற்பம், உபகற்பம்னு சொல்லி மூன்று விதமான திருநீர். தானும் ஆகாது என்று அங்குரைத்த அகற்பம். இதில் அகற்பம்னு ஒரு வகையான திருநீர் இருக்குது, அது ஆகாது அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? சேக்கிழார் பெருமான் சொல்கிறார்.
ஆமென்று முன்மொழிந்த மூன்று பேதம். ஆகுங்கிறது இந்த மூணு, கற்பம், அணுகற்பம், உபகற்பம், இந்த மூன்று விதமான திருநீர். இந்த திருநீற்றால் என்ன பயன் விளையும் அப்படிங்கிறாருன்னா, மோகாதி குற்றங்கள் அறுக்கும் நீர். மோகாதி குற்றங்கள், அறுவகையான குற்றங்கள் என்னெல்லாம்னா மோகம், காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம். மோகம்ங்கிறது மயக்கம், இதுவா அதுவாங்கிற மயக்கம். காமம், குரோதம்னா கோபம், தேவையில்லாமல் கோபப்படுறது. லோபம் கஞ்சத்தனம், லோபின்னு சொல்லுவோம், கஞ்ச கஞ்சன் அப்படின்னு. லோபம்னா கஞ்சத்தனம். மதம்னா செருக்கு. எப்படி பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மதம், மதம்ங்கிற சொல்லுக்கே செருக்குன்னு தான் பேர். மாச்சரியம்னா பொறாமை. இந்த அறுவகை குற்றங்களை என்ன செய்தான்? அறுக்குதான், வேரோடு அழுத்துறோம். எது? நீர், திருநீர். திருநீற்றை மொழிவது நம் இரு வினைகள் கழிவதாக. ரெண்டு வினைகள். என்ன ரெண்டு வினை? நல்வினை, தீவினை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இதுக்கு பரிமேலழகர் உரை எழுதுகிற உரை எழுதுகிற பொழுது என்ன சொல்லுவார்னா, ரெண்டுமே வினை தான். இருள் சேர் இருவினை, நல்வினை இருக்கு இல்லையா, நல்வினையும் ஆணவத்தினால தான் ஏற்படுது. நான் செய்தேன் இந்த செயலை, நான் இல்லைன்னா அந்த செயலை நான் செய்திருக்க முடியாது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுனாலே அது வினை தான். நல்வினைக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கலோகம், சொர்க்கலோகம் கிடைக்கும், தேவலோகம் கிடைக்கும். தேவலோகத்தில் இடம் கிடைக்கும். பிறக்கணும், அங்கே போய் பிறக்கணும். பிறவியே வேண்டாம்னு தான் நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்போ நான் செய்யலை, இறைவன் என்னை ஒரு கருவியாக கொண்டு இந்த செயலை செய்வித்தான் அப்படின்னா முடிவு, பிறவி கிடையாது. அதனால தான் பரிமேலழகர் இருள் சேர் இருவினையும் ஏன்னு கேட்டால் அதுக்கு என்ன ஒரு காரணம் சொல்கிறாருன்னா, நல்வினையும் பிறத்தலுக்கு ஏது ஆகலான், பிறவிக்கு அது காரணமாக இருப்பதனால் இருவினை என்றார் திருவள்ளுவர்னு சொல்லி சொல்கிறார். அம்பலத்தே உலகு உய்ய ஆடும் அண்ணல் உவந்து ஆடும் அஞ்சினையும் அழித்த ஆக்கள் இம்பர்மிசை அனாமயமாய் இருந்த போதில் ஈன்று அணிய கோமய மந்திரத்தினால் ஏற்று உம்பர் தொழ எழும் சிவமந்திர ஓமத்தால் உற்பவித்த சிவாங்கிதனில் உணர்வுக்கு எட்டா எம்பெருமான் கழல் நினைத்து அங்கு இட்ட தூ நீர் இது கற்பம் என்று எடுத்து இங்கு ஏத்தலாகும். இப்போ கற்பங்கிற நீர் என்னங்கிறது, அம்பலத்தே உலகு உய்ய ஆடும் அண்ணல், அண்ணல்னா தலைவன், அவர் சும்மா அவருக்கு பொழுது போகாமல் ஆடிட்டு இருக்காரு. சிவபெருமான் திருநடனம் ஆடிட்டு இருக்காரு. நிறுத்தம்னு ஐயா சொன்னாங்க இல்லையா, நிறுத்தம்னா நடனம், நிறுத்தம்னா நடனம் ஆடுகிற சிவபெருமான். ஏன் ஆடுறாரு? உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினும் உயிர் அடையணும், தன்னுடைய திருவடியை சென்று அடையணுங்கிறதுக்காக ஆடுறாரு. உவந்து ஆடும் அஞ்சி, உவந்து ஆடும் அஞ்சின்னா மகிழ்ச்சியோடு அவர் அபிஷேகத்துக்கு ஆட்படுகிறார். எதெல்லாம்? அஞ்சு அஞ்சு, ஆண் ஐந்து, ஆண் ஐந்து, பசு தரக்கூடிய ஐந்து, பால், தயிர், நெய், கோமயம், கோசலம். கோமயம்னா என்ன? கோசலம்னா என்ன?
கோமயம்னா நீர்.
கோசலம்னா என்ன?
சாணம்.
கோமயம்னா சாணம், கோசலம் கோசலம்னா நீர்.
சலம்னா என்ன?
நீர்.
சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன், நலந்தீர்ந்து.
கோசலம்னா நீர், கோமயம்.
சரி, அந்த பசுமாடுகள் இம்பர்மிசை அனாமயமாய் இருந்த போதில், இந்த இம்பர்னா இந்த உலகம், இந்த உலகத்தில் அந்த பசுக்கள்லாம் இருக்கிற பொழுது ஈன்று அணிய கோமய மந்திரத்தினால் ஏற்று. புதிதாக இப்போ தான் கண்ணுக்குட்டி அணிதல்னா அணியம்னா பக்கம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாட கன்றை ஈன்ற ஈன்ற பசுவினுடைய கோமயம் சாணத்தை கைகளில் ஏந்தி, அதுக்கு பின்னாடி சொல்கிறார் எப்படி அது பண்ணுறது.
தயார் பண்ணுவேன்னு.
ஆ கோமய மந்திரத்தினால் ஏற்று உம்பர் தொழ தேவர்களும் தொழும்படியாக எழும் சிவமந்திர ஓமம். தேவர்கள் வந்து வணங்கிட்டு இருக்கானா எங்கே? சிவமந்திர ஓமம் நடக்கிற இடத்துல உற்பவித்த சிவாங்கிதனில் சிவபெருமானுக்காக இயற்றப்படுகிற அங்கினா தீ, வேள்வி தீல உணர்வுக்கு எட்டா எம்பெருமான் கழல் நினைந்து அங்கு இட்ட தூய நீர் இது கற்பம். கற்பங்கிற நீர் கோமயத்திலேருந்து கிடைக்கும். அந்த ஓமத்தில் சாணத்தை போட்டு கிடைக்கிற நீர் கற்பம் என்று எடுத்திங்கி ஏத்தலாம். ஆரணியத்து உலர்ந்த கோமயத்தை கை கொண்டு அழகுற நுண்பொடியாக்கி ஆவின் சுத்த நீர் அணிவித்து அத்திர மந்திரத்தினாலே நிசமு நிசயம் நிசயமுற பிடித்து ஓம நெருப்பிலிட்டு சீரணியும் படிவெந்து கொண்ட செல்வத் திருநீராம் அணுகற்பம் தில்லைமன்றுள் வாரணியும் முளை உமையாள் காண ஆடும் மாணிக்க கூத்தர் மொழி வாய்மையாளே. ஆரணியம்னா காடு, ஆரணியத்து உலர்ந்த கோமயம்.
காடுதான்.
ஏற்கனவே பசுக்கள் மேய்ஞ்சிட்டு போயிருக்கிற அந்த காடுகளில் காஞ்சி போயிருக்கிற கோமயத்தை, அந்த பசுஞ்சாணத்தை கை கொண்டு எடுத்துகிட்டு வந்து அழகுற நுண் பொடியாக்கி பொடியாக்கணும் நுண் பொடியாக்கி ஆவின் சுத்த நீர், ஐயா சொன்ன மாதிரி அந்த கோமய கோசலம் இருக்கு இல்லையா, அதை அத்த மந்திரம்
ஆந்த நீர்.
அந்த தீட்சை பெற்றவங்களுக்கு தெரியும் அந்த மந்திரத்துக்கு.
ஆமாம், அந்த மந்திரத்தினாலே மிசையமுறை பிடித்து ஓம நெருப்பிலிட்டு அதை அந்த சாணத்தையும் அந்த கோசலம் இருக்கு இல்லையா ரெண்டையும் அந்த இதை கொண்டு போய் ஓம நெருப்பிலிட்டு சீரணியும் படி வெந்து கொண்ட செல்வ திருநீருக்கு பேர் அணுகற்பம். கையில் பிடிச்சி சிவ வேள்வியில் தீயில போட்டு எடுத்தால் அது கற்பம். காட்டில் இருக்கிறத எடுத்து கொண்டாந்து கோசலத்தை அதோடு கலந்து தீயில போட்டு எடுத்தோம்னா, பொடியாக்கி தீயில போட்டு எடுத்தால் அது அணுகற்பம். வாரணியும் முளை உமையால் காண ஆடும் மாணிக்க கூத்தர் மொழி வாய்மையாலே. அடுத்தபடியாக அடவிப்படும் அங்கியினால் வெந்த நீரும், ஆநிலைகள் அட அனல் தொடக்க வெந்த நீரும், இடவகைகள் எரிகொழுவ வெந்த நீரும், இட்டிகைகள் சுட்ட எரி பட்ட நீரும், உடனன்றி வெவ்வேறே ஆவின் நீரால் உரை திகழ திகழு மந்திரம் கொண்டு உண்டையாக்கி மடமதனில் பொழிந்திருந்த சிவாங்கி தன்னால் வெந்தது மற்ற உபகற்பம் மரபின் ஆகும். அடவிப்படும் அங்கியினால் வெந்த, அங்கினா அங்கினா நெருப்பு. அடவி அடவிப்படும் இப்போ காற்றுல காட்டில் அடவினா காடு, அடவிப்படும் அங்கியினால் காட்டில் மரங்கள் மற்ற செடி கொடிகள் எல்லாமே தீப்பிடிச்சு அது அந்த இதில் கிடைக்கிற சாம்பல். ஆணிலைகள் அனல் தொடக்க வெந்த நீரும், இந்த பசுமா சாணங்கள் இருக்கு இல்லையா, அது போட்டு போன சாணங்கள்லாம் சேர்ந்து அது தீப்பிடிச்சு எரிஞ்சதுன்னா அந்த நீ திருநீர், அந்த சாணங்கள். இடவகைகள் எரிகொழுவ வெந்த நீரும், இப்போ நம்ம தீ கொளுத்துறதுனால அங்கே கிடைக்கிற சாம்பல். இட்டிகைகள் சுட்ட எரி பட்ட நீரும், இட்டிகை அப்படின்னா செங்கல், செங்கல்ல செங்கல் சூளையில் இருக்கு இல்லையா, அதில் கிடைக்கிற நீர். உடனன்றி வெவ்வேறு இதை எல்லாத்தையும் கலந்து ஆவின் நீரால் கோசலத்தால் உரை திகழு மந்திரம் கொண்டு, அதற்குரிய மந்திரத்தை கொண்டு உருண்டையாக்கி மடமதனில் பொழிந்திருந்த சிவாங்கி தன்னால், திருமடங்களில் செய்யக்கூடிய வேள்வி தீயில கொண்டு போய் வெந்தது மற்ற உபகற்பம்.
சரி,
இப்போ கற்பம், அணுகற்பம், உபகற்பம் இந்த மூன்றும் தான் சைவ திருநீர்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்றார்.
ரொம்ப.
இந்த வகையால் அமைத்த நீரு கொண்டே இருதிறமும் சுத்தி வரத் தெரித்த பின்னர் சுத்தி வரத்து எரி தெரித்த பின்னர் அந்தமிலா அரண் அங்கி ஆறு மெய்மை அறிவித்த குரு நன்மை அல்லா பூமி முந்த எதிர் அணியாதே அணியும் போது முழுவதும் மெய் புண்டரம் சந்திரனிற் பாதி நந்தி எரி தீபணிகள் வட்டமாக நாதரடியார் அணிவர் நன்மையாலே. இப்படியெல்லாம் பெற்றுக்கொண்ட திருநீரை அந்தமிலா அரண், சிவபெருமான். அரண்னா சிவபெருமான், அருன்னா சிவப்பு. தமிழில் வேர் சொற்கள்னு உண்டு. அருன்னா சிவப்பு, அரண்னா சிவன், அரளினா சிவப்பு வண்ண பூ. அரளி சிவப்பு வண்ணமாக இருக்கு இல்லையா? அருன்னா சிவப்பு, அரண்னா சிவன், அரளினா சிவப்பு வண்ண பூ, அரக்குன்னா சிவப்பு வண்ண மெழுகு, அரத்தம்னா சிவப்பு வண்ணமுடைய குருதி. அதை இடையில ஆணாவை விட்டுட்டு ரத்தமாக்கி திரும்ப ஈனாவை சேர்த்து இரத்தம்னா அது எப்படி சரியாகும்? அருணா சிவப்பு, அரண்னா சிவன், அரளினா சிவப்பு வண்ண பூ, அரக்குன்னா சிவப்பு வண்ண மெழுகு. அப்போ அரத்தம் தானே வரும். அப்போ நீங்கள் ஆணாவை தூர போட்டுட்டு திரும்ப இப்போ கொண்டாந்து ஈனாவை சேர்த்தா அது எப்படி சரி? சரி, அந்தமும் இல்லை,
முடிவில்லாத
அவனுக்கு முதலும் கிடையாது முடிவும் கிடையாது.
முடிவும் கிடையாது.
அப்போ அவனுடைய சன்னதி முன்னால் திருநீர் பூசக்கூடாது, எங்கேயெல்லாம் பூசக்கூடாதுன்னு சொல்கிறார். அங்கி நெருப்பு முன்னால் போய் திருநீர் பூசக்கூடாது. ஆறு ஆற்று முன்னாலே திருநீர் பூசக்கூடாது. மெய்மை அறிவித்த குரு. இப்போ நிறைய குரு இருக்காங்க.
பொய்மை குருவா இருக்காரு.
இங்கே ஆழியாரில் ஒரு குரு இருக்கார். அப்புறம் அது என்னது வாழ்க வளமுடன் ஒரு குரு இருக்கார். ஏகப்பட்ட குரு இருக்காங்க. மெய்மை அறிவித்த குரு, மெய்யே உன் பொன்னடிகள்.
நம பார்வதி பதையே.
அவனுடைய திருவடி தான் மெய். அதை எந்த குரு அறிவிக்கிறாரோ அவர் தான் மெய்மை அறிவித்த குரு. அவர் முன்னாலேயும் திருநீர் பூசக்கூடாது, பூசக்கூடாது, பூசக்கூடாது.
இருங்க, அதுக்கு ஒரு விவரம் சொல்லுவாங்க பாருங்க.
மெய்மை அறிவித்த குரு. நன்மை அல்லா பூமி, நலம் செய்யாத நன்மையை தராத பூமியிலிருந்து திருநீர் பூசக்கூடாது. இப்போ நம்ம திருவாவடுதுறை சன்னிதானம் திருநீர் கொடுக்காருன்னா வாங்கிட்டு சாமி முன்னாடிலாம் ஓடி போய் அவருக்கு முன்னாடி சிவபெருமான் முன்னால் பூசக்கூடாது, நெருப்பு முன்னால் பூசக்கூடாது, ஆற்று முன் ஆறு ஓடுற ஆறு முன்னால் பூசக்கூடாது. மெய்மை அறிவித்த குரு. அப்புறம் நன்மை இல்லா பூமி, முந்த எதிர் அணியாதே. அவங்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கு முன்னால் முந்தி அணியக்கூடாது. அணியும் போது முழுவதும் மெய்ப்புண்டரம் முழுசாக பூசணும் திருநீர். சந்திரனில் பாதி நந்தி எரி தீபங்கள் வட்டமாக நாதர் அடியார் அணிவர். சந்திரனில் பாதி சந்திரன் அணிஞ்சிருக்கார் இல்லையா, அவர் அவர் முன்னால் என்ன செய்கிறார், இப்படிப்பட்ட சிவனடியார்கள் அணிவார்கள்னு சொல்கிறார். சாதியினில் தலையான தருமசீலர் தத்துவத்தின் நெறி உணர்ந்தோர் தங்கள் கொள்கை நீதியினில் பிழையாது நெறியில் நிற்போர் நித்த நியமத்து நிகழ் அங்கிதன்னில் பூதியினை புதிய பாசனத்து தொண்டு புலியதழின் உடையானை போற்றி நீற்றை ஆதிவரு மும்மலமும் அறுத்த வாய்மை அருமுனிவர் முழுவதும் மெய் அணிவர் அன்றே.
அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, புலி அதழின் உடையான். புலி அதழ்னா தோல், புலித்தோலை உடுத்திருக்கிற சிவபெருமானை போற்றி மும்மலமும் அறுத்த வாய்மை அருமுனிவர். மும்மலம் எதெல்லாம்? ஆணவம், கண்மம், மாயை. அதை மும்மலமும் அறுத்த இறைவனுடைய மெய்யையே போற்றுகின்ற அருமையான முனிவர்கள் மெய்யில் தங்களுடைய மேனியில் திருநீற்றை அணிவர்கள் அணிவார்கள். அதை எங்கே வச்சுக்கணுமா? அந்த விபூதியை திருநீற்றை புதிய பாசனம், பாசனம் புதிய பாசனம், நீர்ப்பாசனமா?
பாசறை.
காவிரி நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம் ஒன்று போட்டுருக்கான். இப்போ தோட்டத்துக்கு தோட்டம் சொட்டு நீர் பாசனம் போட்டுருக்கு. கால்வாய் பாசனமா? பாசனம்னா பாத்திரம், புது பாத்திரத்தில் வைக்கணுமா திருநீற்றை? அதில் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் அணிவார்கள்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி விபூதி எப்படி தயார் பண்ணணும், விபூதி எங்கெல்லாம் அணியணும், பதினாறு இடங்களில் அணியணுங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இவ்வளோ நேரம் அடியனுடைய அந்த சிந்தனைக்கு செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும்
இது இது வரைக்கும் தெரியாத இதுகளை சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நம்ம உண்மையிலே பாமரத்தனமா நம்ம தெரியாம இருந்திருக்கோம், அதை சொல்லியிருக்காங்க.
எம்பெருமான் திருவருள் சித்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடியேன் விடைபெறுகிறேன்.
ஆமா, இது செவ்வாய்க்கிழமை சிவா.
அரகர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.